அதான் நீங்க சொல்றீங்களா?
நானும் அதான் சொல்றேன், உங்க எல்லாருக்குமே உங்க வாழ்க்கை முழுவதுக்குள்ளேயும் அந்த தன்மை கலந்துதான் இருக்குது.
ம்.
நீங்க ஸ்கிப் பண்ணி போறதுனால உங்க யாரும் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
நீங்க ஸ்கிப் பண்ணாம நீங்க அதை நோட்டீஸ் பண்ணீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். உன் பிறப்புல இருந்து, தாய் தந்தை சேர்க்கையில இருந்து, அவங்க உடல்ல சரியில்லைன்னா இருந்து எல்லாத்துக்குள்ளேயும் அந்த தன்மை இருக்குது.
ம்.
ஆனா அதை நீங்க யாருமே சரியா ரியலைஸ் பண்ணாதனால தான் அவங்களுக்கு எதுவுமே புரியல.
ம். ம்.
அது உண்மைதானே. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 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 நிகழ்வு நடக்குது.
ம். ம்.
இப்ப அந்த நிகழ்வு வந்து நம்ம நோட்டீஸ் பண்ண மாட்டோம்.
ஆமாங்க.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டீங்க, சிம்பிளா எடுத்து போயிடுறீங்க.
ஆ.
அது பெருசானா எப்படி எடுக்கணும்னா, அது ரொம்ப அதுக்கோசம் வந்து நீ இறைவன்கிட்ட முறையிடணும், சரியாகணும்.
ஆ.
நம்ம அதை பண்றதே இல்லை, அது கியூர் பண்றதுக்கு போயிடுறோமே தவிர்த்து அதை முறையிட மாட்டோம்.
ஆ.
நீங்க அப்படி முறையிட்டீங்கன்னா அது கியூர் ஆயிடும் அது கூட. ஏன்னா உன்னால அப்பதான் அது பண்ண முடியும்.
ஆ.
அதுதான் இறைவனோட ஸ்டைன்றது. அதுதான் இறைவனோட தன்மை நம்ம கிட்ட இருக்குதுன்றது தான். நீ அப்ப உன்னால நீ அந்த ஒரு மன்றாடும் போது அந்த நிகழ்வு நடக்கும், உன்னால கண்டுபிடிக்க முடியும். நம்ம அதை பண்ண மாட்டோம்ல யாருமே.
ஆ. சரிங்க, சரி, சரி.
நம்ம தொலைச்சிட்டோம் எல்லாத்தையும். இப்போ நம்ம உங்களால எல்லாருனாலே ஒரு விஷயம் பண்ண முடியும்.
அதாவது இந்த ஆ.
ஆனா அதுக்கு ஒரு சூழல் தான் காரணம். அந்த சூழல் ஏற்படுது. ஆனா சூழல் ஏற்பட்டாலும் நம்ம அந்த சூழலை வந்து வேற மாதிரி தான் நம்ம ஹேண்டில் பண்ற மாதிரி தவிர்த்து இறைவனோட முறையிட மாட்டோம். பணம் தேவை, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அந்த மாதிரி தான் இது பண்ற மாதிரி தவிர்த்து அந்த இறைவன்கிட்ட முறையிடறதை நம்ம பண்ண மாட்டோம்.
ஆ. ம்.
அந்த இறைவன்றது என்னன்னா, நீங்க அந்த ஆற்றல் வந்து அந்த சமயத்துல வந்து உங்களுக்குள்ள வந்து அது அந்த அந்த துன்பத்தை வந்து உங்ககிட்ட எடுத்துக்கும் போது வேற மாதிரி எடுத்துப்ப நீ நார்மலாவே
ம். ஆ.
உங்ககிட்ட வராத குணம்லாம் வந்து அந்த ஒரு ஒரு குமுறல் இருக்கும். அந்த குமுறல் வரப்போ அந்த நீ சிந்திக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அதை உங்களால கண்டுபிடிக்க முடியல. நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா தெரிஞ்சிடும் அது.
ஆ.
நான் அதை ஒரு ஒரு வாட்டி நான் அதை நோட்டீஸ் பண்ணிருக்கேன்.
ஆமாங்கய்யா.
அதான் சொன்னேன், அது வந்து நான் எல்லாத்துலயுமே இருக்குது. உன் பிறப்புல நீ வளர்ந்து வரும்போது, உன் வயது வரும்போது, ஒரு சூழல் நடக்கும்போது, கல்யாணம் ஆகும்போது, குழந்தை பிறக்கும் போது, அந்த காம உணர்வு வைக்கும் போது, எல்லாத்துக்குள்ளேயும் அது வந்து அந்த இடத்துல வந்து வந்து போகும் பிளிங்க் ஆகி.
ஆ. ம்.
அது நீங்க யாரும் கண்டுபிடிக்க முடியல உன்னால. அதை கண்டுபிடிக்க முடியாதனால தான் நீங்க தேடினீங்க இறைவன் இறைவன் என்னது இறைவன் என்னதுன்னு.
ம்.
அது உங்க வாழ்க்கையோட பிணைஞ்சிருக்கிற ஒரு பொருள் தான் அந்த இறைத்தன்மைன்றது.
ம்.
எல்லாத்துக்குள்ளுமே இருக்குது. இதுதான் அதுலதான்லாம் கிடையாது.
கலந்து
அது அப்படிதான் இப்படிதான் வச்சதுனால நம்ம அப்படிதான் தேடுறோம்.
ஆ.
நீங்க வாழ்ற வாழ்க்கை முழுவதுமே அதுக்கானதுதான்.
ம்.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், அதுக்கான பாடம் தான், அதுக்கான பயணம் தான் போகுது.
ம்.
ஆனா நீங்க யாரும் விழிப்பாவோ, நம்ம தான் நிறைய விஷயம் சொல்லியிருந்தோம். நம்ம கிட்ட பேசும்போது ஸ்பீச்சாவே இருக்குது எல்லாமே. நீங்க எதையும் நோட்டீஸ் பண்ண மாட்டீங்க, கடந்து போறீங்க எல்லாத்தையும், விழிப்பா பார்க்க மாட்டோம் எதையும் நம்ம.
ம். ம்.
அதுக்கான அர்த்தம் இதுதானே. நான் எதுக்கு நான் சொன்னா எல்லாத்துக்குள்ளேயும் இறைத்தன்மை இருக்குது.
ம்.
நீங்க அதை எதுவுமே ருசிக்காம போயினுக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. இதுல இல்ல, இதுல இல்ல, வேற இதுல இருக்குன்னு.
ஆ.
இறைத்தன்மைக்கு நீ போறது இல்ல. நீங்க வாழ்க்கை, குடும்பம், வீடு, வேலை அப்படிதான் போறோம் நம்ம. நம்ம இறைத்தன்மைனா நம்ம தியானம் பண்ணோம், தவம் பண்ணோம், எதனா ஒரு இடத்துக்கு போகணும், ஆசிரமத்துக்கு போகணும்னு நினைச்சுக்கணும்.
ம். ம்.
அப்படி கிடையாது. அது அது உங்க வாழ்க்கையோட பிணைஞ்ச ஒரு விஷயம் தான் அது.
ம்.
இதை நோட்டீஸ் பண்ணி நீ விழிப்பா
சரிங்க. இப்ப ஒரு சலிப்பான ஒரு விஷயம் சலிப்பான ஒரு விஷயம் பண்றோம்னு வைங்கய்யா. சாதாரணமா ஒரு ஏதோ ஒண்ணு பண்றோம், து- துணி துவைக்கிறோம், இல்லைன்னா ஒரு கடைக்கு போய் ஒண்ணு வாங்கணும்.
இதெல்லாம் சலிப்பான விஷயம் யார் சொன்னா உங்களுக்கு?
இதுல இதுல எப்படி அது இல்லைங்க, சலிப்பான விஷயம்னு எல்லாரும் இப்ப நம்ம ரெகுலரா பண்றோம் இல்லையா வேலைக்கு.
இது சலிப்பான விஷயம் இல்ல. நீங்க சலிப்பான் தான் நீங்க மாத்திக்கினீங்க. அந்த துணி தான் உனக்கு அவ்வளவு நல்லது பண்ணுது, அந்த பாத்திரம் தான் தண்ணி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது, உனக்கு உணவு சமைக்கிறதுக்கு எல்லாத்தையும் கொடுக்குது.
ஆ ஆ
உனக்கு அதுக்கு மேல சலிப்பா தான் நம்ம என்ன பண்ண முடியும்?
ம் கரெக்டு கரெக்ட். அதை நன்றி உணர்வோட செய்யணும்.
ஆமா, ஏன் அருள் பாலிக்கிறாங்க? ஏன்னா உனக்கு சொன்னதானே உங்ககிட்ட எல்லாமே ஏற்கனவே எல்லா பொருளுமே உனக்கு அருள் பாலிக்கிறாங்க.
ம் ஆமாமா. இல்ல
நீ அவங்க கிட்ட நீ அன்பு பாராட்ட நீங்க மாட்டீங்கன்னா அது நீ சலிப்பா நினைச்சா அது உன் தப்பு தான். நீ ஏன்னா உயிர் உள்ள பொருளே அப்படிதான் நினைச்சுக்கிறோம் நம்ம.
ம்
அப்ப ஜட பொருளை நினைப்பீங்களா நீங்க யாருன்னா? நினைக்க தானே மாட்டீங்க, உண்மை தானே?
கரெக்டு கரெக்டு கரெக்ட். இல்லைங்க, செஞ்சு செஞ்சு ஒரு ஒரு விஷயம் செய்யற செய்ய வந்து அது மேல ஒரு இது வருது, அது புரியுதுங்க. அது மேல உள்ள அன்பு புரியுது. ஆனா இப்போ வந்து இந்த செய்யறவங்க தினமும் வேலைக்கு காலையில போறோம், காலையில தினமும் காலையில போறோம் அப்படின்னு ஒரு சலிப்பு வருது இல்ல அது.
ஆமா, யார் நீ அதை சலிப்பா பாத்துட்டுனால தான் சலிப்பா வருது. நீ சலிப்பா நான் சந்தோஷமா போலாம் அது கூட.
ஆ சரிங்க சரி.
ஏன் இப்ப நான் கூட வேலைக்கு வரையா, நான் வேலைக்கு வந்தாலே நான் வெறுப்பா வர மாட்டேன், சந்தோஷமா தான் வருவேன்.
ஆ
எனக்கு வேலை செய்யறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம் ம்
சொந்த புரியுதுங்களா? இப்ப எனக்கு வந்து அதை தாண்டி நான் போறதுனால எனக்கு அது வேணாம்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளேயே இறைத்தன்மை இருக்குது, இதுலயே ருசிக்க முடியும், இதுலயே சந்தோஷம் இருக்குது, இதுலயும் பெற முடியும், இதுல பெற்றோம் தான் நானு.
ஆ புரியுது புரியுதுங்க. ம்
சொன்னது புரியுதுங்களா? இப்ப நான் இதை பண்ணும் போது இப்ப என்னன்னா எனக்கு அடுத்த தன்மை இன்னும் கொஞ்சம் தாண்டி போறதுக்கோ இல்ல அடுத்த சொல்றதுக்கோ தடுத்து போகுதுன்னு அதை வேணான்றேன்.
சரி.
எனக்கு இதே பிடிக்குது, நான் இதே திரும்பி பழைய மாதிரி செய்யணும்னு தோணுது எனக்கு.
ம் கரெக்டுங்க. ம் ம் புரியுதுங்க புரியுது.
இதுக்குள்ளேயும் சந்தோஷம் இருக்குது, இதுக்குள்ளேயும் பெரிய மகிழ்ச்சி இருக்குது.
ம் ஆனா பிறருக்கு மாற்றம் கொடு பிறருக்கு மாற்றம் கொடுக்கறதுக்கு அந்த அந்த வழிக்கு போறாரு.
இப்ப அந்த மகிழ்ச்சி இழந்துட்டு நான் உன்னை நோக்கி போறேன். ஆஹ் அதுக்கோசம் நான் போறேன், அதுக்கோசம் என்ன தோணுது, மத்தபடி வரணும்.
ஆமா.
எனக்கு மாற்றம்னா எனக்கு இது போதுமானதுதான். இன்னும் சரியான அனுபவத்தை நான் பெரும் எல்லாம் பண்ணுவேன்.
ம் கரெக்டுங்க.
ஆனா பிறருக்கு கொடுக்க முடியாதுன்றதுனால தான் ஒரு காரணம் இப்ப இந்த மாற்றத்துக்கோசம் போறது, வேற ஒண்ணுமே கிடையாது காரணம்.
ம் சரிங்க சரி சரி.
அந்த வேலை செய்யும் போது ரொம்ப அர்ப்பணிப்போட அன்பா போய் வேலை செஞ்சேன்னா வேலை ஒண்ணுமே கிடையாது, சந்தோஷமாவும் இருக்கும், அந்த வேலையை சூப்பரா செஞ்சிடலாம், மகிழ்ச்சியா வெளியே வரலாம். நான் என்ன அப்படித்தான் இருந்திருக்கிறேன்.
ம் ம் கரெக்டுங்க கரெக்ட். சரி.
நம்ம அப்படி பண்ண மாட்டோன்றதான் பிரச்சனை. ஒரு பாத்திரம் கழுவும் கூட நீங்க அன்பா கழுவலாம், நீங்க கழுவ மாட்டீங்கன்னா அது உங்க தப்பு.
ஆ
அதுலயும் சந்தோஷம் தான் இருக்குது, அதுலயே மகிழ்ச்சி இருக்குது, அதை எடுத்துக்கலாமே தாராளமா.
ஆமா.
இப்ப நம்ம டெஸ்ட்ல பாத்திரம் ரொம்ப சந்தோஷமா தான் கழுவுவேன், ரொம்ப பிடிக்கும் பாத்திரம் கழுவும் போது.
ம் ம் ஆமா.
அதை கழுவுறதே வேணாம்னு ஒதுங்கி நிக்கிறாங்க கூட இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றது தெரியாது, அதனால ஒதுங்கி நிக்கிறாங்க. அது நம்ம தெரிஞ்சு அதை போய் கழுவ ஆசைப்பட்டு கழுவிங்கன்னா இன்னும் நாலு பேர் சேர்ந்து கழுவான், இன்னும் சந்தோஷமா வரும் அதுல. அது பெரிய ஜீவகாருண்யம் தான். இங்க எதில் தொட்டாலும் கருணை தான்.
ம்
அது தெரியல, இதுலதான் இருக்குது அதுல தான் நினைக்கிறீங்க.
ம்
எதை தொட்டாலும் அதுல ஒரு அன்பு இருக்குது, அதுல ஒரு கருணை இருக்குது, அது கடலோட தன்மை இருக்குது அதுல. அது தெரியாதனால தான் இதுல தான் இருக்குது அதுல தான் இருக்குதுன்னு தேடி நிக்கிறீங்க.
ம்
எல்லாத்துலயுமே இருக்குதுன்னு நீங்க உன்னதமா செய்ய ஆரம்பிச்சுட்டுனா உங்களுக்கு அங்கேயே மகிழ்ச்சி வந்துடும், அங்கேயே தன்மையை பெற்றுடலாம்.
ம் ஆமாங்க கரெக்டுங்க.
இதுதான் உண்மையும் கூட.
நான் தான் சொன்னேன், மனித நேயம், ஆன்ம நேயம், Arul Neyam.
ஆ. ம்.
நான் அருள் நேயத்தை பத்தி அன்னைக்கே சொன்னேன். இங்க எல்லா பொருளும் ஜட பொருளுமே நம்ம அருள் பாலிக்கிறாங்க.
ம்.
இங்க எல்லாருமே ஜீவகாருண்யம் தான் பண்றாங்க.
ஆமாங்க.
நீயும் அந்த ஜீவகாருண்யத்தை கத்துக்கிறதுக்கோசம் அந்த இயற்கையில இறைவனை இந்த தேகத்தை கொடுத்துக்கிறோம்.
ம்.
ஜீவகாருண்யம் இவங்க கிட்ட இருந்தே கத்துக்கணும். இவங்க என்னென்ன பண்றாங்கன்னு நோட்டீஸ் பண்ணா கத்துக்க முடியும். நம்ம அதை பார்த்து கத்துக்க மாட்டோம்.
ம்.
நம்ம இந்த இதுல இருக்கிற அந்த சந்தோஷம் ஜாலி இதுலயும் எல்லாமே இருக்குது.
ம்.
நீ என்ன சந்தோஷமா ஜாலியா இருந்தா கூட அதை ஒரு நோட்டீஸ் பண்ணி அந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா சந்தோஷமாவும் வாழலாம், இறைத்தன்மையோடு வாழலாம்.
ம்.
நீ அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வும் தாராளமா போகலாம். அதுதான் வள்ளலார் சொல்ற ஜீவகாருண்யன்றது உன்னோட ஒன்றி இருக்கிற ஒரு பொருள்.
ஆ.
அதனால அந்த ஒரு செயலையவே உன் வாழ்க்கையாவே செய்யி, அதையே நீ இறைத்தன்மைன்னு செய்ய, அதுவே உனக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க சொல்றதுனால ஒரு கருணை ஒண்ணே வழி, வேற எதுவும் வேண்டாம்னு சொல்றது ஒரே அர்த்தம் தான்.
ம்.
உன் குடும்பத்திலயும் அந்த கருணை இருக்குது.
ம்.
உன் குடும்பத்துல குழந்தை குட்டி மனைவியோட நல்லா அன்பா பாருங்க.
கரெக்டுங்க.
அதே போல உணவு சிறிய செயலை வெளியே வச்சு அதே அன்போட வெளியே இருக்கிறவங்க அன்பா பாருங்க.
ம்.
ஒரு பிற உயிரை நீ கொன்னு சாப்பிடாம நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதுமானதான் இந்த வாழ்க்கைக்கு முழுமை.
ம்.
ஆனா எல்லாத்துக்குள்ளே இருக்குதுன்னு தெரியணும்.
ம்.
பாத்திரங்கள்ல இருந்து, செடி வைக்கிறதுல இருந்து, தண்ணி ஊத்துறதுல இருந்து, துணி துவைக்கிறதுல இருந்து, ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றதுல இருந்து, உன் குடும்பத்தை நீ பாத்துக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குள்ளயும் தன்மை இருக்குது.
ம்.
ஆனா எல்லாத்தையும் அன்பா பண்ணணும். இங்க அன்புன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன்னா அன்பா இருக்கிறோம்னு சொல்றானுங்க.
ம். அதாங்க.
நம்ம என்னத்த சொல்றது?
ஆ. அதாங்க, அப்ப அன்பு சலிப்பு ஏற்படுதுன்னா அன்பு குறையுதுன்னு, அன்பு இல்லைன்னு அர்த்தம்.
அன்பு தான். அன்பு இல்ல அதனால சலிப்பு ஏற்படுது. நம்பிக்கை இல்ல அதனால சலிப்பு ஏற்படுது.
ஆ.
அதுல இல்லைன்னு அதுல இருக்குதுன்னு தெரியல அதனால சலிப்பு ஏற்படுது. இது நான் சொல்றது இருக்குதுன்னு தெரிஞ்சா உங்களுக்கு எப்படி சலிப்பு ஏற்படும்?
ம். கரெக்டுங்க.
இப்ப வீட்டுல அம்மா எல்லாம் துணி துவைக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க, கரெக்டுங்க.
இப்ப அவங்களும் ரொம்ப நானும் பாக்குறேன், துணி துவைக்கிறாங்க, பாதம் தேய்க்கிறாங்க, சாப்பாடு செய்றாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்கிறாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கே தெரியல, அதை சந்தோஷமா செய்யறாங்க அவங்க. அதனால செஞ்சுறாங்க. என்ன சந்தோஷம்னா நம்ம பிள்ளைக்கு செய்யறோம், நம்ம கணவருக்கு செய்யறோம்னு செய்யறாங்க.
ஆ.
ஆனா அது உண்மையிலே இறைவனுக்கு செய்யறோம், நான் நான் தான் இறைவனா இருக்கிறேன், அதுவும் இறைவனா இருக்குன்னு தெரிஞ்சு செஞ்சாலும் வேலை முடிஞ்சிச்சு.
ஆமாங்க. ஆ.
ஆனா அதை தெரியாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க. சூப்பருங்க.
வேற ஒண்ணுமே இல்லை. இது தெரிஞ்சு மட்டும் அவங்க செஞ்சுட்டாங்க வச்சுங்க, செம்ம சந்தோஷம் வந்துடும். இன்னும் அது ஒரு பெரிய மாற்றத்தையே கொடுக்கும்.
ஆமா.
அந்த பொருள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அருளையும் கொடுக்கும்.
ஆமாங்க.
ஆனா அது தெரியல. அவங்க அது அது தெரிஞ்சுக்கின்னு செஞ்சுட்டாங்கன்னா அது அருள் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ.
அது தெரியாம செய்யறதுனால அது வேலையாவே போயிடுது. அதுவும் திடீர்னு கோவம் வரும்போது இது வந்து எவ்வளவு செய்யற மாதிரி பாட்டம் பேசுவோம்.
அதே வேலைதான், ஆனா மைண்ட் செட்டை மட்டும் மாத்திக்கிட்டா முடிஞ்சிச்சு.
ஆமா, அதே செயல் தான்.
அதாங்க அதே வே- ஆ.
இப்படிலாம் இருக்குதுன்னு தெரிய வச்சு சொல்லி கொடுத்துட்டோம்னா அதை அவங்க தெரிஞ்சுனே செஞ்சாங்கன்னா சந்தோஷமாவும் செய்வாங்க.
ம்.
அதுல பெரிய அனுபவத்தையும் பெரிய அறிவும் கட்டாயம் பெற முடியும். அது இருக்கிற பொருள்களும் அவளை காக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ.
அது அவங்களுக்கே தெரியும்.
ஆ.
ஏன்னா எல்லாத்துக்குள்ளயும் தன்மை இருக்குது, எதுல இல்லாம இருக்குது.
கரெக்டுங்க. இதுதான் பற்று இல்லாம செய்யறதாங்க. இதுதான் பற்று இல்லாம செய்யறதுன்றாங்க.
ஆமா,
ஆ. கரெக்டுங்க.
எல்லா செயலுக்குள்ளும் எது தன்மை இருக்குது, அது தெரியல. எல்லா பொருளுக்குள்ளயும் இருக்குது, எல்லா செயலுக்குள்ளும் இருக்குது, எல்லா நிகழ்வுக்குள்ளும் இருக்குது.
ம்.
அதுதான் எல்லாமே இருக்குது. அந்த எல்லாமே இருக்கிறதா இப்ப உங்ககிட்ட பேசினுக்குது, என்கிட்ட கேள்வி கேட்டுனுக்குது, இதுல இருந்து ஒரு அலவரசம் உங்களுக்கு போயின்னு இருக்குது, எல்லாமே அதுலதான் நடக்குது.
ம்.
அதனால நடக்குதுன்னு எல்லாம் கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் இந்த மனித தேகம் அந்த கட்சி அந்த ஆன்மா உள்ள இருந்து தன்னை தானே தெரிஞ்சுக்கணும் தேகம் கட்சிக்குது இயற்கைக்கு.
ம்.
ஆனா அதை பயனுள்ளதா நீங்க மாத்திக்கணும்னா எல்லாத்துக்குள்ளயும் இருக்குதுன்னு தெரிஞ்சீங்கன்னா போதுமானது.
ம்.
இங்கதான் அங்கதான் அங்கதான் எல்லாத்துக்குள்ளயும் இருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா போதும். அது கருணை வரும்போது மட்டும் தான் அந்த தன்மை வெளிப்படும். இல்ல கருணை வந்தவங்க கிட்ட கேட்டாவது தெரிஞ்சுக்கணும்.
ம். சூப்பருங்க.
அதான் ஒரு ஜீவகாருண்யம் சொன்னாரு, என்ன மேராஜ் மிஸ் தயவுன்னு சொல்லிட்டு போனது காரணம் தான்.
கரெக்டுங்க.
அதுவே இங்க யாருக்கும் தெரியல.
ம்.
தெரிஞ்சாலும் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இங்க ஆள் இல்லை.
ம்.
ஏன்னா யாரும் அந்த செயலை செஞ்ச அனுபவத்தை யாரையும் சரியா தெரியல, அதனால தெரியல.
ம். ம்.